Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய நான்காம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. அன்று என்ன சிறப்பான நாள்னு கேட்குறீங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஸ்ரீ ராம நவமியானது வருதுங்க. இந்த ராமநவமியை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராமநவமி ஏன் கொண்டாடப்படுது, ராமநவமியுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க அத்தனை பேரும் இந்த ராமநவமியுடைய சிறப்பை வந்து தெரிஞ்சுக்குங்க. நிறைய பேருக்கு இது கொண்டாடப்படுவது பற்றி தெரியாமல் இருக்குது. ஆனால் இனி அந்த மாதிரி இருக்கக்கூடாது. வரக்கூடிய ராமநவமியை ஏன் கொண்டாடுறோம் அப்படிங்கிற காரணத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆண்டு ராமநவமி கரெக்டாக எப்போது வருகிறது, அந்த நாளை நாம் என்ன செய்தால் ராமநவமியில் பெருமாளுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் இந்த நாளில் வந்து நான் சொல்கிறத இப்போ இந்த வீடியோவில் சொல்கிறத கேட்டு அதை அன்னைக்கு பண்ணிடுங்க. வாங்க ராமநவமியை பற்றி பார்க்கலாம். ராமநவமி என்பது ராமர் பிறந்ததை நினைவு கூறக்கூடிய வகையில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு முக்கியமான இந்து பண்டிகை ஆகுங்க. ராமர் என்று இந்து மதத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த கடவுளாக கருதப்படுது. ஸோ நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு இதை தெரிஞ்சுக்குங்க. இந்த பண்டிகை இந்தியாவிலையும் உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய இந்துக்களால் பக்தியோடு மிகுந்த உற்சாகத்தோடு கொண்டாடப்படுகிறது. மேலும் இந்த நாளில் ஸ்ரீ ராம ஜென்மம்சம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது ராமநவமியை இந்த பெயரோடும் அழைக்கப்படுகிறது. இந்து சந்திர மதமான சைத்ராவின் பிரகாசமான பாதியின் ஒன்பதாவது நாளில் இந்த விழா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அனுசரிக்கப்படுகிறது. பக்தர்கள் இந்த நாளில் ராமருக்கு சிறப்பு பிரார்த்தனைகள் மற்றும் பூஜைகளை செய்வாங்க. மற்றும் ராமருடைய கதையை கூட சொல்லக்கூடிய புனிதமான இந்து இதிகாசமான ராமாயணத்தை கூட இந்த நாளில் வாசிப்பாங்க. ஸோ ராமநவமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி மற்றும் நேரத்தை வந்து சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. இந்த நாட்காட்டின்படி ராமநவமி சைத்திர மாதத்தின் ஒன்பதாவது நாளில் வருங்க. பொதுவாக மார்ச் அல்லது ஏப்ரல் மாதங்களில் வரும். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் பதினேழாம் தேதி புதன் அன்று கொண்டாடப்படுகிறது. திரிக் பஞ்சாங்கன் படி, சாரி திரிக் கிடையாதுங்க, குரோதி பஞ்சாங்கப்படி ராமநவமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காலை பதினொன்று பதினோரு மணிக்கு இது ஆகுதுங்க. ஸோ அந்த டைமுக்கு மேலே நாம் எப்போ வேணாலும் ராமநவமி வழிபாடு வந்து செய்யலாங்க. ஸோ ராமநவமியில் சுபமுகூர்த்தம் அப்படிங்கிறது அந்த நேரம் ரொம்ப முக்கியங்க.
பஞ்சாங்கன் படி சைத்திர மாதத்தில் சுக்லபட்சத்தில் நவம திதியானது கரெக்டாக ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பதினாறாம் தேதி அன்னைக்கு இரவு ஸ்டார்ட் ஆகுதுங்க. நவம திதி இரவு ஸ்டார்ட் ஆகி அடுத்த நாள் முழுக்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நவம திதியானது இருக்குதுங்க. அதில் தான் ராம நவமியானது வருதுங்க. அதை தான் ராம நவமியாக நம்ம கொண்டாடவும் செய்யணும் என்று சொல்லப்படுது. நிறைய பேர் நீங்கள் கேட்கலாம், இந்த நவமி ஏன் கொண்டாடணும், இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது. ஸோ அதற்கான காரணத்தை இப்போ தெரியாதவங்க விளக்கமாக சொல்கிற ராமநவமி ஏன் கொண்டாடணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நல்லொழுக்கம், வலிமை மற்றும் ஒழுக்கத்தின் உருவமாக கருதப்படக்கூடிய பகவான் ராமருங்க. இந்த ராமருக்கு மரியாதை மற்றும் பக்தியின் அடையாளமாக ராமநவமியானது ஒவ்வொரு ஆண்டும் ஒரு நாளாவது கொண்டாடப்படணும் என்று சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலும் இந்த ராமநவமி அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ராமர் வந்து அவதரித்ததாகவும் ஒரு வரலாறு இருக்குதுங்க. அதாவது இந்த ராம நவமியில தான் ராமர் வந்து பிறந்தார் என்று சொல்லப்படுதுங்க. ஸோ ராமநவமி கொண்டாடப்படுவதற்கு இதுதான் மெயின் காரணம் என்று சொல்லப்படுது. அவர் சிறந்த ஆட்சியாளராகவும் தர்மத்தின் முன்மாதிரியாகவும் வாழ்ந்திருந்திருக்கிறாரு. அதனால தான் அவரை போற்றப்படுகிறது. ராமருடைய கதையை சொல்லக்கூடிய மாபெரும் இந்து இதிகாசமாக கருதப்படக்கூடிய ராமாயணத்தை பக்தர்கள் நினைவு கூறுவதற்கும் பாராயணம் செய்வதற்கும் இந்த ஒரு நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக கருதப்படுது. இந்த விழா நாளில் அதற்கு ஒரு சந்தர்ப்பமாகவும் அமைகிறது. ஸோ ராமநவமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குங்க. ராமநவமி கொண்டாடப்படுவதற்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுதாங்க காரணம். ஸோ இப்போ ராமநவமியுடைய வரலாறையும் முக்கியத்துவத்தையும் பார்க்க போகிறோம். இவ்வளோ நேரம் ராமநவமியுடைய சிறப்பு கொண்டாட்டத்தை பற்றி பார்த்துட்டோம். இப்போ தான் மெயின் கதைக்கே வரப்போகிறோம். இந்த நாள் அன்னைக்கு ராமநவமியுடைய முக்கியத்துவம், வரலாறு எல்லாமே வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம பாராயணம் செய்யக்கூடிய இதிகாச அந்த இதை நம்ம பார்க்காட்டியும் இதில் பார்த்து சில முக்கியமான தாள்களை ராமரை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ராமநவமி அனுசரிப்பு பண்டைய இதிகாசமான ராமாயணத்திற்கு முந்தையதாகவே நம்பப்படுகிறது. பாரம்பரியத்தின்படி ராமர் இந்து சந்திர மதமான சைத்ராவின் பிரகாசமான பாதியில் ஒன்பதாவது நாளில் பிறந்தார். ராமர் கடவுளாக மட்டுமின்றி பரிபூரண மனிதனாகவும் மதிக்கப்படுகிறார் மற்றும் நல்லொழுக்கம், வலிமை மற்றும் நீதியின் அடையாளமாக வணங்கப்படுறாரு. ராமாயணம் அதர்மத்தை அழித்து ராமர் அயோத்தியின் அரசனாக தனது ராஜ்யத்தை திரும்பிய கதையை சொல்கிறது. ராமநவமி அன்னைக்கு பிரார்த்தனை, விருந்து மற்றும் ராமாயண பாராயணத்தோடு கொண்டாடப்படுவது தான் ரொம்ப சிறப்பு. பக்தர்கள் ராமருக்கு அன்று நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பழம் மற்றும் பூக்களை வந்து காணிக்கையாக செலுத்த வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ ராமநவமியுடைய முக்கியத்துவத்தை இப்போ பார்த்துட்டோம். இப்போ ராமநவமிக்கான பூஜை விதிகளை வந்து பார்க்கலாம். அன்றைய நாள் எப்படி பூஜை செய்யணும் அப்படிங்கிற விதிகள் இருக்குல்ல, அந்த விதிகளை வந்து பார்க்கலாம். அந்த விதிகளை தெரிஞ்சுக்குங்க.
முதல்ல அன்றைய நாள் பக்தர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் அதிகாலையில் எழுந்து குளித்துடணுங்க. அன்று ஒரு நாள் புதன்கிழமை காலையில் நேரமாக எழுந்து புனித நீராட வேண்டும். பின்னர் உங்கள் வீட்டு பூஜரை இருந்ததுன்னா உங்கள் வீட்டு பூஜரையை சுத்தம் செய்து கொள்ளணும். ராமருடைய ஃபோட்டோவோ சிலையோ இருந்ததுன்னா அந்த சிலையோ ஃபோட்டோவோ இப்போ நீங்கள் இமேஜில் பார்க்குற மாதிரி ஒரு மரப்பலகை மேலே வைக்க வேண்டும். ஒரு மரப்பலகை மேலே கட்டாய ஃபோட்டோ இல்லைன்னா சிலை வைக்க வேண்டும். அதுக்கப்புறம் நெய்யில் வந்து தீபம் ஏற்றணும். அதுக்கப்புறம் திலகம் வந்து வைக்கணும். சிலைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மாலை அல்லது ஏதாவது ஒரு பூவை கொண்டு அலங்காரம் பண்ணணும். ஃபோட்டோ இருந்தாலும் இந்த மாதிரி ஃபோட்டோவுக்கு அலங்காரம் பண்ணி நாம் ரெடி பண்ணி கொள்ளணும். ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இனிப்புகள் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் தயார் பண்ணி வைக்கணும். இல்லை கடையில் வாங்கியாவது இனிப்புகளை வைக்கணும். பெண்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாத்விக உணவுகள் வந்து தயாரித்து நீங்கள் அதை வாழை இலை போட்டு ராமருக்கு படைக்க வேண்டும். அதன் பின் வீட்டிற்குள் ஒரு சில நபர்களை வரவழைத்து உங்கள் உறவினர்கள் தெரிஞ்சவங்களை வரவேற்று அவங்களுக்கு அந்த பிரசாதத்தை நீங்கள் செஞ்சதை கொடுக்க வேண்டும். நீங்கள் இது வீட்டில் செய்துட்டு கூட கோவிலுக்கு கூட பக்கத்தில் ராமர் கோவில் இருந்ததுன்னா அங்கே போய் கூட யாகலாம் செய்வாங்க. அந்த யாகத்தில் கலந்துக்குங்க. அங்கே ஐம்பத்தாறு வகை இனிப்புகள் வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு வந்து படைக்கப்படும், அதாவது ராமருக்கு வந்து படைக்கப்படும். ஸோ அதில் உங்களால் ஏதாவது ஸ்வீட் வாங்கி கொடுக்க முடிஞ்சதுன்னா அங்கே வாங்கி கொடுங்க. நாளை நாள் அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்போது ராமர் கோவிலில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு அது பிரசாதமாக வழங்கப்படும். அது உங்கள் மூலியமாக வழங்கப்படுகிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த விழாவானது எல்லா ராமர் கோவில்லையும் ஆரவாரத்தோடு நடக்கும், உற்சாகத்தோடு கொண்டாடப்படும். நீங்கள் கோவிலுக்கு போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வீட்டில் இந்த மாதிரி செய்துட்டு கோவிலில் அந்த மாதிரி நீங்கள் செய்கிறது நல்லது. ராமர் பிறந்த இடமான அயோத்திக்கு இந்த நாளில் ஏராளமானோர் வருகை தருவாங்க. இந்த ஆண்டு அயோத்தியில் கும்பாபிஷேகம் நடந்து ராமர் கோவில் திறக்கப்பட்டுருச்சு. அங்கு பயங்கர விசேஷங்கள் இந்த ஆண்டு நடைபெறும். ஸோ இப்போவே கொடியேற்றத்தோடு விழா எல்லாம் வந்து இதாக இருக்கும். ஸோ அந்த வீடியோ கிடச்சதுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த ராமநவமியை பற்றி தெரியாதவங்க தெரிஞ்சு இந்த ஆண்டு ராமநவமி வழிபாடு செய்யணுங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் ராமநவமியை பற்றி தாள்களை ஷேர் பண்ணேன். ஸோ ராமநவமி அப்படிங்கிறது நிறைய பேர் ரொம்ப வந்து இதுன்னு நினச்சிட்ருக்குறோம், கஷ்டம்னு. ஆனால் ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாதுங்க. ரொம்ப சிம்பிளாக அவங்கள வழிபாடு செய்து வீட்டில் நாம் அவருடைய அந்த பேரை சொன்னாவே அந்த நாள் நமக்கு முழுமையடையுங்க. ஸோ எப்படி கிருஷ்ண ஜெயந்தி நாம் வரவேற்கிறோமோ அதே போல் ராமரையும் நாம் வரவேற்று வழிபாடு செய்யணும். அதை மிஸ் பண்ணிடக்கூடாது. இந்த ஆண்டு ராமநவமி எப்போ வரும், ராமநவமியில் என்ன செய்யணும் அப்படிங்கிற சிறப்புகளை எல்லாம் இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ பார்த்தது கண்டிப்பாக இது வரைக்கும் ராமநவமி பற்றி தெரியாதவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டீங்களா, இதற்கேற்ப அன்றைய நாள் நடந்துக்க பாருங்கள்.
இந்த தாள்களை நீங்கள் இப்போ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ராமநவமி பற்றி தெரியாமல் இருந்தாங்கன்னா இந்த வீடியோ மூலிமா ராமநவமியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக தெரிஞ்சு ராமநவமியில் அவங்களும் வழிபாடு செய்து பயனடையட்டும் ராமருடைய அருளால். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.